Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பாப்பாக்காக கொஞ்சம் பர்ச்சேசிங் தான் வந்து பண்ண போகிறோம். இங்கேருந்து சரவணா ஸ்டோர் தான் வந்து இப்போ வந்து கிளம்பிட்டுருக்கேன். அந்த வீடியோ தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். தேவேஷ் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா கிளம்பி டியூஷனுக்கு வந்து போயிட்டான். அதனால் அவனை வந்து கூட்டிகிட்டு போக முடியல. ஸ்ரதனை மட்டும் கூட்டிகிட்டு ஈவினிங் அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து டி நகர் வந்து கிளம்பியாச்சு. எதுக்காக பாப்பாவுக்கு வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு இன்றைக்கி ஆக்சுவலாக 15வது நாள் வீட்டுக்கு அழைப்பாங்கல்ல, அதுக்காக பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸும் அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக கிளம்பியாச்சு. இதுக்கு முன்னாடி பாப்பா ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறதுக்கு முன்னாடி போயிட்டு சரவணா ஸ்டோரில் குட்டி பாப்பாவுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்போது பையனா பொண்ணான்னு தெரியாது. இப்போது பொண்ணு வந்து பிறந்திருக்கு. ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயுமே ஷேர் பண்ணியிருந்தேன். பட் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் வந்து சொல்கிறேன். பெண் குழந்தை தான் வந்து பிறந்திருக்கு. சரி, பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து கிளம்பிட்டோம். ஸ்ரதனுக்கு ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே அழகாயிட்டான். எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. ஸ்ரதன் எப்படி இருக்கான் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனை ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம டி நகர் தான் வந்து கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி வந்து கால் பண்ணியிருந்தா, வீட்டுக்கு வந்துட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு தெரியாது நாங்கள் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் அவள் வந்ததுக்கப்புறம் ஈவினிங்கில் கொஞ்ச நேரம் வீட்டில் போயிட்டு அம்மா வீட்டில் இருந்துட்டு வரேன். பட் நேற்று வந்து சொல்லியிருந்தேன், நான் டைம் இருந்துச்சுன்னா வந்துட்டு போகிறேன், கடைக்கு போகிறேன் அப்படின்னு மட்டும்தான் அவகிட்ட சொல்லியிருந்தேன். அதனால் அவளுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோன்றதுலாம் தெரியாது. கண்டிப்பாக நேற்று நான் வருவேன்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்திருப்பா. ஆக்சுவலாக இங்கேயே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே மணி 6 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போகாமல் அப்படியே நாங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக டி நகர் வந்து கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டி நகருக்கு எங்கே போகலாம் அப்படின்னா, பாப்பாவுக்கு ஏதாவது ரிங் மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தேன். அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு சரவணா அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயுமே போரூர்லேயுமே ஒரு சரவணா ஸ்டோர் இருக்குது. பட் ஜுவல்ஸ் கலெக்ஷன்ஸும் அங்கே பெருசாக இருக்காது. அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸுமே அங்கே போகணும் அப்படின்னா டி நகர் போகணுன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதனால் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வந்து கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஸ்ரதன் ரொம்ப ஹாப்பியாக வந்து வந்தான். ஏன்னா குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவ்வளோ ஹாப்பியாக வந்து வந்துட்டே தான் இருந்தான். போகும்போது என்னன்னு தெரியல, திடீர்னு ரொம்ப வயிறு பெயினாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அடிக்கடி இப்போல்லாம் அப்படி பெயின் வந்துட்டே இருக்குது. எப்போவுமே வெளியில் போனோம் அப்படின்னா ஏதாவது வாங்கி கொடுக்காம கண்டிப்பாக அவர் கூட்டிகிட்டு போகவே மாட்டார். நேற்று வேறு லேசாக வயிறு ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். போகிற வழியில் ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஐஸ்கிரீம் பார்த்த உடனே சரி நீ வெயிட் பண்ண தங்கம், நான் உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் தான் வாங்க போயிருந்தார். கூடவே வந்து பார்த்திங்கன்னா லெமன் சோடாவுமே சொல்லியிருந்தார். பட் ரெண்டுத்தையும் ஒன்றா சாப்பிட முடியாது அப்படின்றதுனால நான் ஐஸ்கிரீம் மட்டும்தான் வந்து குடிச்சிருந்தேன், சாரி சாப்பிட்ருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்டேன் அப்படின்னா ஸ்ரதன் எப்படி சும்மா இருப்பான்? பாருங்க அவன் முகத்தில் எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்குன்னு, அப்பா வருது அப்படின்னு ஒரே சிரிப்பு அவனுக்கு. அவனுக்கும் இந்த மாதிரி எங்கேயாவது ஷாப்பிங்லாம் போனோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான். ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேருமே அப்படி தான். அவருக்குமே வெளியில் போகிறது பிடிக்கும். நான் நேற்று சொல்லியிருந்தேன், இங்கே போரூருக்கு வந்து போகலாமா, இது பக்கத்துலேயே இருக்குது, நீயுமே ஆஃபீஸ் போயிட்டு வந்திருக்க தங்கம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவர் சொன்னது என்னென்னா, பரவாயில்ல ரொம்ப தூரம் போனால் என்ன, எனக்கு டயர்டாலாம் இல்லை, நான் உன்னோட தானே வரேன், அதனால நம்ம ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கூட்டிகிட்டு போனார். நிஜமாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு யார் கூட இருக்காங்க அப்படின்றத தாண்டி யார் நமக்கு சப்போர்ட்டாக இல்லைனாலும் அது பெரிய வலியாக இருக்காது. பட் நம்ம சூஸ் பண்ணுற பர்சன் வந்து நமக்கு கரெக்டான பர்சனாக இருக்கணும். அப்படி மட்டும் ஒரு லைஃப் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப ஹாப்பியான லைஃபாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, அக்கா நீங்கள் வந்து சண்டையே போட்டுக்க மாட்டீங்களா, உங்களுக்குள்ளே சண்டையே வராதா, அண்ணா உங்களை நல்லா பார்த்துக்கிறாரு அப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்க. நிஜமாவே உண்மைதான். எங்களுக்குள்ளே சண்டைலாம் வரும். எல்லார் வீட்லேயும் சண்டை வர மாதிரி எங்களுக்குள்ளேயும் சின்ன சின்ன சண்டைலாம் வரும். பட் ரெண்டு பேருமே அதை உடனே பேசி உடனே சரி பண்ணிப்போம். சப்போஸ் நான் கோவமாக இருந்தேன் அப்படின்னா அவர் அது விடவே மாட்டார். அதை சமாதானப்படுத்தி முடிக்கிற வரைக்கும் ஒரு 1000 சாரியாவது வந்து சொல்லிடுவார், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் வந்து சண்டை வரும். பட் பெருசாக சண்டைலாம் அப்படிலாம் எதுவும் வர்றது கிடையாது. அதே மாதிரி நான் ஏதாவது தப்பு பண்ணேன் அப்படின்னாலும் நான் சொல்லிடுவேன், தங்கம் சாரி தங்கம்னு. பட் நானாவது கோச்சிப்பேன், அவர் கோவம்லாம் வராது, அமைதியாக இருப்பார், அவ்வளோதான். மற்றபடி தங்கம் ஏதாவது கோவமா அப்படின்னு கேட்டால் கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லை பட்டோ அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. பட் எனக்கு தெரியும்ல நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன், ஏதாவது ஹார்ஷாக பேசியிருப்பேன், அதனால நான் சொல்லிடுவேன், நான் பண்ண தப்பு தங்கம், இனிமேல் நான் இதை வந்து பண்ண மாட்டேன் அப்படி தான் வந்து எப்போவுமே வந்து சொல்லுவேன். அதே மாதிரி இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் யூடியூப்க்கே வீடியோ எடுக்கிறேன், நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், என்னை வீடியோ எடுக்கணும் அப்படின்னா அத்தனை பேர் இருப்பாங்க, யோசிக்கவே மாட்டார். யார் இருந்தால் என்ன, உன்னோட ப்ரொஃபஷ்னல் இதுதான், உனக்கு அது பிடிச்சிருக்கு, நீ பண்ணும், நீ ஒரு இடத்துல இருக்கும்போது உன்னால் உன்னையே வீடியோ எடுத்துக்க முடியும், அப்போ நான் தானே உனக்கு எடுத்து கொடுக்கணும், நான் தானே உன்னை பார்த்துக்கணும், உனக்கு என்ன தேவையோ, நீ என்ன விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறியோ அதுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு எப்போவுமே எனக்கு சப்போர்ட்டாக வந்து இருப்பார். அதனால தான் என்னால் அடுத்தடுத்த விஷயம் வந்து பண்ண முடியுது. ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. காசு பணம் எல்லாத்தையும் தாண்டி சுத்தமாக காசே இல்லாதப்போ கூட நாங்கள் இதே மாதிரி தான் இருந்தோம். இப்போ முன்னாடி விட கொஞ்சம் பெட்டராகவே இருக்கோம். இருந்தாலும் இப்போவும் அதே மாதிரி தான் இருக்கும். அதனால் காசு இருக்குது, அதனால் இவங்க ஒன்று, ஏன்னா சில கமெண்ட்ஸ் வந்து நான் 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் வந்து பார்த்துருந்தேன், எனக்கு அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. அவர் வந்து ஆக்சுவலாக என்னோடய பர்த்டேக்கு வந்து எனக்கு செருப்பு போட்டு விட்டுருந்தார். புது செருப்பு வாங்கியிருந்தோம், அது கிஃப்டாக வாங்கி கொடுத்துருந்தாரு. அந்த செருப்பை வந்து என் காலில் போட்டு விட்டார். ஆமாம், அவன் நல்லா சம்பாரிச்சு கொடுக்குறா, அதனால இவன் வந்து செருப்பு போடுறான் அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு. நம்மளோடதுல மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா யாருமே பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் போட மாட்டாங்க. ஏதாவது சில கமெண்ட் எப்போவாது வந்து வரும். அது எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு.
நான் சம்பாதிக்கிறத தாண்டி அவருமே நல்லா சம்பாதிக்கிறாரு. இந்த மாதிரி பேச்சு வந்து எப்போ கேள்விப்பட்டிருக்கோன்னா, நாங்கள் கல்யாணம் ஆன புதுசில் அவருக்கு வேலை வந்து இல்லை. அப்போது வந்து என்னை வந்து தங்கம் செல்லம் அப்படி எப்போவுமே அப்படி தான் கூப்பிடுவார். அப்போது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து சொல்லுவாங்க, அவள் சம்பாதிக்கிறா, அதனால இவன் வந்து இவளை வந்து பார்த்துக்கிறான், இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும், 2 வருஷம் ஆகட்டும், இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு. ஆல்மோஸ்ட் பல வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் இருந்ததை விட இன்னும் ஜாஸ்தியோட அன்போடு தான் வந்து இருக்கும். காசு பணம் இருக்கிறதப்போ இருக்கிற லவ்வை விட இல்லாதப்போ, தங்கம் நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு, பார்த்துக்கலாம், என்னன்னாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் எப்போவுமே சொல்லுவேன். அதே மாதிரி அவருமே நான் ஏதாவது கவலைப்பட்டேன் அப்படின்னா, பரவாயில்ல தங்கம் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நிறைய நாள் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஏதாவது எதுவுமே சமைக்கிறது கூட இல்லாமல் இருக்கும் அந்த டைமில். அப்போலாம் அந்த டைமில் வந்து இருக்கிறத வச்சு சமைப்பேன். அப்போ சொல்லுவார், நீ என்கிட்ட எதுவுமே இது வாங்கிட்டு வா அது வாங்கிட்டு வான்னு சொல்கிறதே இல்லை, என்ன வீட்டில் இருக்கோ அதை வச்சு சமைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எனக்கு என்ன, நான் வந்து அவரை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறேனோ அதே மாதிரி என்னையுமே அவர் ரொம்ப புரிஞ்சுப்பார். அது முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் எப்போவுமே வந்து நம்புவேன். ஏன்னா எவ்வளோதான் பணம் இருந்தாலும், எவ்வளோதான் நம்மக்கிட்ட நம்ம நினைக்கிற விஷயம் எல்லாமே இருந்தாலும், நம்ம மேலே உண்மையாக அன்பு காட்டுறதுக்கு யாராவது ஒருத்தராவது வேணும். நம்ம எப்போவுமே நமக்கு அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, கூட பிறந்தவங்க சரியில்லை அப்படின்னா கூட அதை வந்து நம்மளால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். பட் நம்மளோட லைஃப் பார்ட்னர் நமக்கு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக அது லைஃப் லாங் வந்து அது திரும்ப கொண்டு வர்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அந்த விதத்தில் கடவுள் வந்து எனக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல லைஃப்பை தான் கொடுத்துருக்காரு. எல்லாரோட லைஃப்லேயும் இருக்க மாதிரி, எல்லாருக்கும் இருக்க மாதிரி என்னோடய லைஃப்பில் நிறைய கஷ்டத்தை தாண்டி தான் நானுமே வந்து வந்திருக்கேன். பட் என்னோடய லைஃப்பில் இவர் வந்ததுக்கப்புறம் காசு பணத்தால் பிரச்சனைன்னு வந்திருக்கு. பட் அவரால் எனக்கு ஒரு இஷ்யூஸோ, என்னால் அவருக்கு ஒரு பிரச்சனையோ எதுவுமே வந்தது கிடையாது. என்ன இருக்கோ அதை வச்சு சாப்பிடுவோம். காசே இல்லாத நேரத்தில் கூட ஆஃபீஸ் போயிட்டு இப்போ தான் ஒரு 4-5 இயர்ஸ்க்கு மேலே 6 இயர்ஸ் ஆகுது ஒர்க் ஜாயின் பண்ணி. அதுக்கு முன்னாடிலாம் ஏஜென்சி ஆக்சுவலாக டைரக்ஷன் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஆட் ஃபிலிம்ஸ்லாம் வந்து பண்ணுவார். அப்போ ரெகுலராக ஒர்க் இருக்காது. அந்த டைமில் கூட நான் ஷூட்டிங் போயிட்டு வர்றதுக்குள்ளே இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சு வச்சுருப்பாரு. ஏன் தங்கம் எல்லாத்தையும் பண்ண, நான் வந்து பண்ணுவேன், இல்லை நீ ஏன் ஷூட்டிங் போயிட்டு டயர்டாக வருவே தங்கம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. தேவிஷை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், இப்போ ஸ்ரதனை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், இப்போ அவருமே ஆஃபீஸ் தான் வந்து போகிறாரு. இருந்தாலும் நான் ஷூட்டிங் போயிட்டு வரேன் அப்படின்னா வர்றதுக்குள்ளே இருக்கிற வேலையெல்லாம் அவரால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி வச்சுருப்பாரு. நான் கேட்பேன், நீ தானே ஆஃபீஸ் போயிட்டு வர தங்கம், ஏன் இவ்வளோ வேலை பண்ணி வச்சுருக்க அப்படின்னு கேட்டால், பரவாயில்லடா பட்டு, எனக்கு டயர்டாக இல்லை, நீ வந்து வேலை செய்வல, அதனால தான் இதெல்லாம் பண்ணி வச்சேன் அப்படின்னு. நான் என்ன நினைக்கிறேனோ அதை தாண்டி ஒரு படி மேலேயே வந்து பண்ணியிருப்பார். அது எனக்கு எப்போவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ வெளியில் கூட பாருங்கள், இவ்வளோ பேர் இருக்காங்க, நம்ம ஏன் வீடியோ எடுக்கணும், நம்மளை பார்க்குறவன் என்ன நினைப்பான் அப்படிலாம் ஒரு செகண்ட் கூட யோசிச்சதே இல்லை. இதெல்லாம் நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா, தங்கம் இன்னைக்கு vlog எடுக்கணும் பட்டு அப்படின்னு நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் அப்படின்னா, அதுக்கான என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணுவார். ஆக்சுவலாக அவருக்கு கீழே வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆஃபீஸ்லையா இருக்கட்டும், அவர் சொல்கிறது, அவர் இதுதான் பண்ணணும் அப்படின்னா இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா அதை கேட்டு வேலை செய்ய நிறைய பேர் இருக்காங்க. பட் அவர் எந்த ஈகோவுமே என்கிட்ட இது வரைக்கும் பார்த்ததில்ல. இது பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். பட் நான் எது பண்ணணும்னு நினச்சாலும் வந்து நான் நின்று என்னோடய வேலையை பார்த்துட்ருக்கேன். பட் எனக்காக ஒரு மனுஷன், நீ ஒரு வேலை பண்ணணும்னு நினைக்கிற, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இத்தனை பேர் இருக்காங்க. ஒரு சின்ன இது கூட இல்லை. ஏன்னா அவ்வளோ பப்ளிக் பிளேஸில் ஒரு வீடியோ எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக எடுக்கிறவங்களுக்கு தான் வந்து தெரியும். யூடியூபர்ஸ்க்கு கண்டிப்பாக யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களால் அதை கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை சுற்றி எப்படி பார்த்தாலும் ஒரு 100 பேராவது கண்டிப்பாக இருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ஒரு மனுஷன் என் பொண்டாட்டிக்கு தான் வேலை, அவளுக்கு பிடிச்ச விஷயத்த அவள் பண்ணுறா, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ விஷயம் வந்து பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப ப்ரௌடாகவும் வந்து இருக்கும். இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா நிறைய பேர் அடிக்கடி கேட்குற கேள்வி இதுதான், நீங்கள் உங்களுக்குள்ளே சண்டை வராதா, நீங்கள் அண்ணா உங்களை நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்ட்டு. அதுக்கான பதில் வந்து நான் இதில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். குட்டி பாப்பாவுக்கு ஃபைனலாக வந்து ரிங்கு தான் வந்து ஆக்சுவலாக எடுத்திருந்தோம். ரிங் எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி சரவணா ஸ்டோருக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சாரி, சரவணா ஸ்டோருக்குன்னா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, இது வந்து ஜுவல் ஷாப் இல்லையா, ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்து போயாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக கல்யாணம் ஆனதுலேருந்து நான் மெட்டி பெருசாக போடுறதில்ல. எனக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு வலிக்கும். இன்னொரு விஷயம், கால் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால அடிக்கடி கழண்டு விழுந்துருன்றதுனால மெட்டி யூஸ் பண்ணாமலே இருந்தேன். இது வரைக்கும் கூட நீ ஏன் மெட்டி போட மாட்டேங்கிற, நீ ஏன் இது பண்ணுற, நீ ஏன் அது பண்ணுற அப்படின்னு ஒரு நாளும் என்னை எந்த கேள்வியுமே கேட்டது கிடையாது. நேற்று சொல்லியிருந்தேன், தங்கம் காலில் மெட்டி இல்லாமல் எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி தங்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு ஞாபகப்படுத்து ஈவினிங் வந்து கடைக்கு போகிறோம்ல, அங்கே போயிட்டு மெட்டி போட்டு கொஞ்சம் டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் கழலாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து போகும்போது கரெக்டாக ஞாபகப்படுத்தினார். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெட்டி செக்ஷனுக்கு தான் வந்து போயிருந்தோம். கீழே போயிட்டு அந்த அண்ணா கிட்ட சொல்லியிருந்தேன், அண்ணா என் காலில் இருந்து மெட்டி நிற்கவே மாட்டேங்குது, கழண்டு கழண்டு வந்துட்டே இருக்குது, இதை எப்படியாவது எனக்கு டைட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த அண்ணாவுமே வந்து பார்த்திங்கன்னா மெட்டி போட்டு நல்லாவே கொரடா வச்சு டைட் பண்ணார். அதனால் ரொம்ப பெயினாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைமில் நிறைய தடவை போட்டிருக்கேன். பட் நம்ம கையில் நார்மலாக வந்து டைட் பண்ணி கொடுப்போம். ஆனால் இந்த மாதிரி கொரடாலாம் வச்சு பண்ணதில்லை. அதனால் ரொம்ப பெயினாக தான் வந்து இருந்துச்சு. ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போட்டாச்சு. பட் அதே மாதிரி மெட்டி வந்து பார்த்திங்கன்னா 4 மெட்டி நம்மக்கிட்ட இருந்துச்சு. அதனால் 4த்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு சரி அதே போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு 4த்தையுமே காலில் போட்டிருந்தேன். காலையில் ஷார்ட்ஸ் போடுறப்போ ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அக்கா 4 மெட்டியாக போடாதீங்க, இன்னும் 2 மெட்டி வாங்கி 6 மெட்டியாக போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பட் என்னோட அடுத்த விரல் ரொம்ப குட்டியாக இருக்குது, அதில் மெட்டி போட முடியுமானே எனக்கு தெரியல. போட்டாலும் மேபி கழண்டு விடுறதுக்கு நிறைய பாசிபிள் வந்து இருக்குது. அதனால் இந்த 4 மெட்டி மட்டும் போட்டிருக்கேன். அது உண்மைதானா அப்படின்னு எனக்கு தெரில. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லைனா 2 மெட்டி மட்டும் போட்டுக்கலாமா, மீதி 2 மெட்டியை கழட்டிடலாமா அப்படின்றதையும் வந்து கரெக்டாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க.
வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார். மெட்டி வந்து போட்டு முடிக்கிற வரைக்கும். ரொம்ப பெயினாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தார். எனக்கு வலிக்கலாம் இல்லை அப்படின்னு சும்மா சொன்னேன். ஆனால் என்னோடய முக ரியாக்ஷன் வச்சு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ பெயினாக இருந்துச்சு. அவர் கொரடா வச்சு அழுத்தும் போது காலில் வந்து அந்த கொரடா டச் ஆகிட்டே இருந்தது. அதனால் ரொம்ப பெயினாக இருந்துச்சு. ஸ்ரதனையும் வச்சுட்டு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி எனக்கு இந்த வீடியோவும் ஆக்சுவலாக இது ஷார்ட்ஸுக்கு வேறு தனியாக எடுத்து வச்சுருந்தாரு. லாங் வீடியோஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுருந்தாரு. ரெண்டுத்துக்கும் மாற்றி மாற்றி ஸ்ரதனையும் கையில் வச்சுட்டு எப்படி எடுத்தார் அப்படின்றது எனக்கு நிஜமாவே தெரியல. நான் எங்கேயாவது ஒரு வேலைக்கு போகிறேன் அப்படின்னா என்னோடய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். நேற்றுமே அந்த மாதிரி தான் இருந்தேன். பாப்பாவுக்கு மோதிரம் வாங்கும் போது என்ன மோதிரம் வாங்குகிறோம் பார்த்து எடுக்கணும், நல்லா டிசைனாக இருக்கணும், அதை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அடுத்தது மெட்டி போடும்போதும் பெயினாக இருக்குது, இது கரெக்டாக செட் ஆகிடணும் அப்படின்னு அதை பற்றி மட்டும்தான் யோசிச்சிருந்தேன். இவருக்கு எப்படி தான் கேப் டைம் கிடச்சிதுன்னு எனக்கு நிஜமாவே தெரியல. கிடைக்கிற டைமில் அழகாக வீடியோ வந்து எடுத்து வச்சுருந்தாரு. அடுத்தது இங்கேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா நாங்கள் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்து போனோம். இங்கே எப்போவுமே பார்த்திங்கன்னா நைட்டுன்றதுனால கொஞ்சம் டிராஃபிக்காக தான் வந்துருக்கும். ஆல்மோஸ்ட் நாங்கள் இங்கே போகும்போதே 7:30 கிட்ட ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் நைட். ஏன்னா வீட்டிலேருந்து 6 o'clock கிளம்பணுமா, அங்கேருந்து வந்துட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் சரி, ஏன்னா 9 o'clock 9:30 வரைக்கும் தான் இப்போல்லாம் சரவணா ஸ்டோர் இருக்குது. ஆனால் நைட்டில் போனது ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன்னா உள்ளே வந்து சரவணா ஸ்டோர் ரொம்ப காலியாக இருந்துச்சு. எனக்கு பெருசாக டைமிங்லாம் தெரியல. பில் போடுற இடத்துல எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அப்படிலாம் வந்து பில் போடுவோம். நான் நேற்று வந்து ரொம்ப ஈஸியாக பில் போட்ட மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் கேட்டால் டைம் வந்து 9:30 நாங்கள் அங்கேருந்து ஆக்சுவலாக கிளம்பும் போது. அதனால தான் ஒரு வேளை அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சா அப்படின்றது தெரியல. அதே மாதிரி நேற்று வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, ஒரு வேளை அதனால கூட்டம் இல்லையா அப்படின்னுமே எனக்கு வந்து தெரியல. நான் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து இறங்கிட்டேன். தங்கம் நீங்கள் போயிட்டு பார்க்கிங்கில் பார்க்கிங் வரைக்கும் போயிருந்தேன். பார்க்கிங்கில் போயிட்டு வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு நான் வந்து வந்துட்டேன். ஸ்ரதனா அவங்க அப்பாவும் அப்படி தான் நடந்து போயிட்டு இருந்தாங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா நாகப்பழம் வந்து இருந்துச்சு. எப்போவுமே இப்போ சீசன் ஆரம்பித்ததுக்கப்புறம் சொன்னேன், தங்கம் நாகப்பழம் வாங்கி சாப்பிடவே இல்லை அப்படின்ட்டு. அதை ஞாபகம் வச்சுருந்துருப்பார் போல இருக்குது. நான் நின்றுட்டு இருந்தேன். போயிட்டு நான் நாகப்பழம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நேராக சரவணா ஸ்டோருக்கு தான் வந்து போயிருந்தோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இந்த மாதிரி பொம்பளை பசங்க எனக்கு பிறந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எடுக்கணும் அப்படின்னு நான் எப்போவுமே ரொம்ப ஆசைப்படுவேன். பட் நமக்கு வந்து ரெண்டுமே பசங்க அப்படின்றதுனால அந்த ஆப்ஷனே வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து நாத்தனார் பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவேன். அவள் குட்டியாக இருக்கும் போதுலேருந்து அவளுக்கு தேடி தேடி ட்ரெஸ் எடுப்பேன். போகிற வழியில் ஸ்ரதனுக்கு வாட்ச் வேணும்னு சொல்லிட்டு ஒரே ஆடம். அவன் என்னமோ டைம் பார்க்குற மாதிரி எத்தனை தடவை டைம் என்னன்னு கேட்டாலும் மணி 6:50 அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இல்லைனா மணி 12 அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு தெரிஞ்சது அந்த ரெண்டு டைமிங் மட்டும்தான். சரி, அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாட்சுமே வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. முன்னாடியே சொன்ன மாதிரி நாத்தனார் பொண்ணுக்கு குட்டி வயசில் இருக்கும்போது குட்டி குட்டியாக கலர் கலராக ஷூலேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்லேருந்து எல்லாமே வந்து வாங்கிட்டு போய் கொடுப்பேன். ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்போ அவளுமே வளர்ந்துட்டாளா, அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறேன். பட் என்னென்னா இப்போ வந்து பெரிய பொண்ணுக்கு தானே எடுக்கிறேன். ஆனால் குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து ரொம்ப வருஷத்துக்கு மேலே ஆச்சு. பட் பாப்பாவுக்கு எடுக்க போகிறோம் அப்படின்னும் போது ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி பாப்பாவுக்கு அந்த ட்ரெஸ் தான் நான் வந்து போட்டிருந்தேன். நான் தான் பாப்பாவை இன்றைக்கி குளிக்க வச்சேன். பொட்டெல்லாம் வச்சு மையெல்லாம் வரைஞ்சி எல்லாமே நான் தான் பண்ணிவிட்டேன். எனக்கு எப்போவுமே பொம்பளை பசங்களை ரெடி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தான் வந்து பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. பாப்பாவுக்கு அந்த ட்ரெஸ் அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. நான் காலைல ஷார்ட்ஸில் வந்து காமிச்சிருந்தேன் அந்த ட்ரெஸ்ஸை. இதுலேயுமே ஆக்சுவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக அதையுமே உங்ககிட்ட காமிக்கிறேன். ஒரு குட்டி பாவாடை சட்டை மாதிரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா பாவாடை சட்டை மாதிரி இல்லை, இந்த குட்டி பசங்கள்லாம் போடுவாங்கள்ல, ரொம்ப குட்டி 0 சைஸ் தான் கேட்டேன். பட் கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து கிடச்சிச்சு. அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ் வேணுன்ற மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் காமிச்சாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி வேண்டாம், கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். பட் பாப்பாவுக்கு வந்து குத்தாமலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காமிக்கிறாங்கல்ல இந்த மாதிரி. இது ஆக்சுவலாக பாவாடை சட்டை தானே இது. ஆனால் தனியாக சட்டை தனியாக பாவாடை தனியாக வராமல் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சு. பட் எனக்கு எப்பயுமே கலர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுமே நல்ல கலராக இருக்கா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் வந்து தேடிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஸ்ரதன் வந்து ஓடிட்டான். அவனை பிடிச்சிட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு பெரிய பாடாக போச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த வீடியோவில் இருக்காங்கல்ல, அவங்க தான் குட்டி பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுக்க வந்தப்போ அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அக்கா இங்கே தான் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்களுக்கு தான் வந்து இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சொன்னாங்க, அக்கா நீங்கள் தானே அன்றைக்கி யூடியூப்க்கு வீடியோஸ் எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, பட் எங்கே அப்படின்றத எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரவணா ஸ்டோரில் நம்ம நகை வாங்கினோம்ல, அப்போ வந்து நகை கடையில் இருந்தவங்க சொன்னாங்க, ஸ்ரதனை இவனை நான் எங்கேயோ யூடியூப்பில் பார்த்துருக்கேன் அப்படின்னு. பட் அவங்களுக்கு வந்து என்ன தெரியல, ஸ்ரதனை வந்து கரெக்டாக தெரிஞ்சிச்சு. நான் பார்த்துருக்கேன் இவனை யூடியூப்பில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் வந்துட்டு, நான் வள்ளியின் வேலனில் உங்களை பார்த்துருக்கேன் சிஸ்டர், நீங்கள் வள்ளியின் வேலன் நடிச்சிங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் அந்த ப்ராஜெக்ட் இன்னும் கொஞ்ச நாள் போயிருந்தால் இன்னும் ரொம்ப ஹாப்பியாக வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். பரவாயில்ல, ஞாபகம் வச்சு நம்மளை கேட்குறாங்களே அப்படின்னு நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு 6-7 செட்டு ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இதில் வந்து ஏதாவது 1 2 வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா சைஸுமே எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு கரெக்டாக தெரியாதா, அதனால் சரி நல்லதாக ஒரு ட்ரெஸ்ஸாவது எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். ஆக்சுவலாக பாப்பாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு இதில் இதுவும் கிடையாது, வேறு ட்ரெஸ்ஸு. நான் கண்டிப்பாக இதில் எப்படியாவது அதை காமிச்சிருப்பேன் வீடியோவில். நான் இதில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு கீழே வந்து ஒரு குட்டி பாப்பா ஒருத்தவங்க வந்து பிறந்திருக்காங்க. அவங்கள போய் பார்க்கவே இல்லை, ட்ரெஸ் வாங்குறதுக்கு டைம் இல்லை, அதனால சும்மா போய் எப்படி குழந்தைய பார்க்குறதுன்றதுனால போய் பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கிராண்டாக கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த ஃப்ராக்லாம் பார்ட்டிக்கெலாம் போடுற மாதிரி, இந்த பெரிய ஃப்ராக் இருக்கும்ல பர்த்டே பார்ட்டிக்கெலாம் போடுற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஃப்ராக் தான் வந்து அவங்களுக்கு எடுத்திருந்தேன். இதில் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர் வச்சுருக்கேன்ல அந்த கையில், அந்த ஆரஞ்சு கலர் தான் வந்து எடுத்திருந்தேன். ஆரஞ்சு வித் எல்லோ தான் வந்து எடுத்திருந்தேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. காலைல போடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது. ஆனால் 0 சைஸ் தான் கேட்டு வாங்கியிருந்தேன். மேபி ஒரு 1 இயர் அந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா, 6 மந்த்லாம் ஆச்சுன்னா போடலான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லூஸாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாப்பாவை ஏன் வீடியோவில் காமிக்கல அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ நான் ஸ்ரதனோ இல்லை தேவேஷோ இருந்தால் எனக்கு நான் காமிச்சிருவேன். பட்டு தங்கச்சி குழந்தை என் குழந்தை தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு யோசனை எப்போவுமே வந்து இருக்கும். அதனால் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வரைக்கும் வீடியோவில் வந்து காட்டல. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் கண்டிப்பாக பாப்பாவை வீடியோவில் வந்து காமிக்கிறேன். நான் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தால் சார் வந்து வண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி போய் விளையாட ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலாக இது புல்லட் டைப்பில் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் பெடல் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், அவன் தனியாக வண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு கேப்பையுமே எடுத்து போட்டுட்டு அங்கே வந்து ஒரு ஜேசிபி இருந்துச்சு போல இருக்கு. அவனுக்கு ஜேசிபினா எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ஜேசிபி வண்டியை வந்து எடுத்து பின்னாடியெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். நான் அவனை கண்டுக்கவே இல்லை, சுற்றி சுற்றி விளையாடிக்கிட்டே இருந்தேன். அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், தங்கம் அவன் எங்கே போகிறான்னு பாரு, நான் இது பண்ணிகிட்ருக்கேன்னு. எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கீழ் வீட்டில் ஒரு குட்டி பாப்பா இருக்குன்னு சொன்னால அவங்களுக்காக தான் இது எடுத்தேன். பட் இதை விட கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். பட் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக இருந்துச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே வேலை செய்கிற பாப்பா கிட்டே இவன் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். இந்த ட்ரெஸ் தான் கீழ் வீட்டில் இருக்கிற குட்டி பாப்பாக்காக வந்து எடுத்திருந்தேன். அவங்களுக்கு வந்து இப்போ 3 மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல. இல்லை, அவங்க பிறந்து 3 மந்த்ஸ் கழிச்சு தான் இங்கே வந்தாங்க. ஒரு 6 மந்த்தாவது இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த ட்ரெஸ் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால எனக்கு அந்த ப்ளூ கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் அதுதான் வந்து வாங்கியிருந்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹேர் பேண்டு. எப்போ குட்டி பொம்பளை பசங்களை எங்கே யார் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் ட்ரெஸ்ஸு வாங்கும்போது கண்டிப்பாக ஹேர் பேண்ட் வந்து வாங்கிடுவேன், இல்லை ஹேர் கிளிப் வந்து வாங்கிடுவேன். அது என்னமோ தெரியாது, எனக்கு அது பெரிய வியாதி மாதிரி. இதை வாங்கி முடிச்ச அடுத்த செகண்ட் போயிட்டு குட்டி பாப்பாவுக்கு தேவையான அந்த ஹேர் பேண்டு, கிளிப்பு இதெல்லாம் வந்து வாங்கினேன். பட் கிளிப்பெல்லாம் இப்போ குத்த முடியாது, அதனால் ஹேர் பேண்ட் மட்டும் இன்னைக்கு காலைல போட்டு விட்டேன். மண்டையை தாண்டி அந்த ஹேர் பேண்ட் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஐயையோ பாப்பா இவ்வளோ குட்டியாக இருக்கா அப்படின்றது. எடுத்து மட்டும் வச்சாச்சு. பட் காலையில் நான் வாங்கிட்டு வந்தேன்றதுனால கொஞ்ச நேரம் வந்து போட்டிருந்தோம். அதே மாதிரி பாப்பாவுக்கு ரிங்குமே வந்து போட்டோம். ரிங்கு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கையை இறுக்கி மூடிக்கிச்சு. அந்த கையை திறக்கவே இல்லை அந்த ரிங் எடுக்கிறதுக்கு. பட் ரிங்குமே ரொம்ப லூஸாக தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் சரி கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸ்ரதனுக்கு இதை விட்டுட்டு வர மனசே இல்லை. அவனை சமாதானப்படுத்துறதுக்காக அதை ஒரு வழியாக அவங்க கிட்ட வந்து எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொல்லி சொன்னேன். பட் இருந்தாலும் அவனுக்கு தெரியுது நம்மளை ஏமாத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு. அவன் கேட்டுக்கிட்டே இருந்தான், என் வண்டி எங்கே, என் ஜேசிபி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு. 260யோ 270யோ தான்.
பட் இதெல்லாம் வாங்கினா எத்தனை நாள் வச்சுருப்பான்றது தெரியல. அதனால தங்கம் இதெல்லாம் வேண்டாம் தங்கம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு உடனே கோவம் வந்துருச்சு. எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு ஜேசிபி தான் வேணும், எனக்கு வண்டி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு வழியாக அவனை அங்கேருந்து சமாதானப்படுத்திட்டு அப்படியே போயிட்டு பில்லுமே வந்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக போனது ஃபேன்சி செக்ஷனுக்கு தான் வந்து போயிருந்தேன். போன தடவை நாத்தனார் வந்திருந்தப்போ உங்களுக்கு குட்டி கம்மல் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். போன தடவை என்கிட்ட வீடியோ காலில் பேசும்போது காமிச்சிருந்தாங்க, நீ வாங்கி கொடுத்த கம்மல் தான் போட்டிருக்கேன் தேவி, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி போகிறது போகிறோம், அவங்களுக்கும் கம்மல் கொஞ்சம் வாங்கினா ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போய் கொடுத்தா ஸ்கூலுக்கு போகும்போது போட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு அதான் வந்து பார்த்துட்ருக்கேன். எங்கள் மாமியாருமே வந்து சொல்லியிருந்தாங்க, நீ வாங்கி கொடுத்த கம்மலை தான் சந்தியா வந்து மாற்றி மாற்றி போட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்கி கொடுத்ததே மொத்தம் 4 கம்மலும் என்னமோ தான் வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன். அதனால சரி இந்த தடவை கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருக்கேன். நான் இங்கே ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தால் இவன் ஹேர் பேண்டெல்லாம் எடுத்து அங்கே சுற்றி இங்கே சுற்றின்னு ஒரு வழியாக சரவணா ஸ்டோரே நம்மளை மொத்தமாக திரும்பி பார்க்குற அளவுக்கு சேட்டை வந்து பண்ணிட்டு இருந்தான். பட் எனக்காக நான் எதுவுமே வாங்கலை, ஏன்னா எனக்கு எதுவும் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் அப்போ இல்லை அப்படின்றதுனால நான் வந்து வாங்கலை. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் சரவணா ஸ்டோர் எவ்வளோ காலியாக இருக்குன்னு. இப்போ கரெக்டாக மணி வந்து ஒரு 9 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து வாங்கியாச்சு. பாப்பாவுக்குமே நல்லபடியாக 15வது நாள் வீட்டுக்கு வந்து அழைச்சாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோவை உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கஷ்டம் யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எந்த கஷ்டமாக இருந்தாலும் கடவுள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் அக்கா எனக்கு கரெக்டான டைமில் இந்த வீடியோ போட்டிருந்தீங்க, எனக்கே சொன்ன மாதிரி இருந்துச்சு, நான் இப்போ ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன் அப்படின்னுமே நிறைய பேர் வந்து என்னோடய பர்சனல் மெசேஜ்லையுமே வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதை கேட்கும்போது. என்ன மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நானுமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்காமல் இருந்திருக்கும் அப்படின்னு நானுமே நம்புகிறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படின்றதையும் அப்படியே மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. ரொம்ப ஹாப்பி. தொடர்ந்து எனக்கு நிறைய சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்னால தான் என்னால் அடுத்தடுத்த விஷயம் வந்து பண்ண முடியுது. இதே சப்போர்ட் எப்போவுமே எனக்கு வந்து தேவை. Thank you so much. எங்கே பார்த்தாலும் என்கிட்ட அவ்வளோ அன்பாக பேசுகிறீங்க, அவ்வளோ அன்பாக பழகுறீங்க. இதெல்லாம் இந்த யூடியூப்னால மட்டும்தான் அப்படின்னு நான் முழுசாக வந்து நம்புகிறேன். கண்டிப்பாக நான் வேலை செய்கிறதுக்கான பலன் இன்றைக்கி விட இன்னும் அதிகமாக ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அதுதான். தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். நான் இதை பண்ணுறேன், எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், கண்டிப்பாக கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன செய்யணும் அப்படின்றது. அதனால் எந்த விஷயம் பண்ணாலும் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். எங்களோட ஷாப்பிங் ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சு நைட்டு 10 o'clockலாம் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. Thank you so much, love you all.
கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you so much. மறுபடியும் முடிஞ்சதுன்னா டெய்லி வீடியோ போட பார்க்குறேன். என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. எனக்கு அப்போது ஓகே இது மாதிரி போட்டால் உங்களுக்கு பிடிக்கும் நானுமே தெரிஞ்சுப்பேன். Thank you so much. Love you all.